எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தோட்டத்திலேயே கொஞ்சமாக போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக விதை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. சரி, இப்போ 3 நாள் லீவில் இங்கே இருக்கிறதுனால இதெல்லாம் நட்டு விட்டு ஓர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக காடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. இப்போது விதையெல்லாம் ஊனி தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதையும் எடுத்துகிட்டு இருந்தேன். முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய அதிக அளவில் போட்டு கடைகளுக்கும் கொடுத்துட்ருந்தோம் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இப்போ எல்லாம் வந்து அதை பொறித்து கொண்டு போகிறக்கு வந்து நாங்களும் ஊருக்கு போனதுனால தம்பியும் வெளியில் இருக்கிறதுனால அம்மானால் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால சரி அதெல்லாம் வேண்டாம், நமக்கு வந்து ஆட்டுக்கு மட்டும் தீனிக்கு தேவையான தட்டு மட்டும் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு அளவாக நம்ம வந்து நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அளவில் மட்டும் ஒரு 4-5 பாத்தி அளவில் மட்டுமே கொஞ்சமாக காடு ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. அது வந்து ஆடு வந்து நாற்றெல்லாம் நட்டு விதையெல்லாம் ஊன்னா அதை வந்து மேய்ஞ்சிரும் அப்படிங்கிறக்காக சுற்றி வந்து இந்த மாதிரி பச்சை கலரில் நெட்டு வலையில் வந்து கட்டியிருந்தோம். இந்த ப்ளூ கலர் நெட்டு வலையை வந்து கட்டியிருந்தோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2 டைம் உழவு ஓட்டி அதில் வந்து ஆட்டு உரம்லாம் போட்டு மறுபடியும் உழவு ஓட்டி பாத்தியெல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சரி இப்போ வந்து ஊனி விட்டுறலாம், ஆடி மாதம் இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க, ஆடி பட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போவே நம்ம வந்து நட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா நானும் இனி ஸ்கூல் போகும்போது என்னாலையும் ரெகுலராக வந்துட்டு போக முடியாது. அதனால ஃப்ரீயாக இருக்கிறப்போ கொஞ்சம் இதெல்லாம் ரெடி பண்ணி விட்டோன்னா தண்ணி மட்டும் பாய்ச்சா போதும், அதுவும் பாட்டுக்கு வந்து செடி வந்து வளர்ந்து வந்துடும். திருப்பி அடுத்த தடவை வரும்போது களை மட்டும் வெட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக இப்போ வந்து இதுக்கு விதையெல்லாம் வந்து ஊனி விட்டுட்டு இருந்தேங்க. இதுக்கிடையில் எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ரெண்டும் பண்ணுற அலப்பறை இடையில வந்து புழுதிக்காட்டுக்குள்ளே விளையாண்டுக்கிட்டு இடையில வந்து வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க 2 பேரும். பத்தாததுக்கு 2 பேரும் சண்டை வேற போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டே இருந்தாங்க. இந்த ஒயிட் கலர் குட்டி வந்து நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்ததுங்க, கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வந்ததுனால இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ இது வந்து இங்கே இருக்கிற நாய் வந்து பொன்னிங்க. இந்த 2 பேரும் பார்த்திங்கன்னா எந்நேரம் பார்த்தாலும் சண்டை. 2 பேர்த்துக்கும் பொசசிவ் ஜாஸ்தி, ஒருத்தரை கொஞ்சினா ஒருத்தரை கொஞ்சில அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்துக்குமே சரியான பொசசிவ்ங்க. எல்லா விதையுமே வந்து ஊனி விட்டோம் நானும் அம்மாவும். பாத்தியுடைய சைடில் வந்து விதை ஊன்றதெல்லாம் ஊனிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நாற்று கொஞ்சமாக வந்து கத்திரி நாற்று, மிளகா நாற்று, அப்புறம் வந்து தக்காளி நாற்றுலாம் வாங்கிட்டு வந்து வந்தோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு அளவாக மட்டும் நடுறக்காக.
அது எல்லாமே வந்து தண்ணி பாய்ச்சி அந்த ஈரத்துலேயே தான் வந்து நாற்று வந்து நட முடியும். அதனால ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணி எடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடை மாறிக்கிட்டு இருந்தேங்க. மடை மாறுறதுனா ஒன்றும் இல்லை, இது ஃபஸ்ட்டு எந்த பாத்திக்கு போகணுமோ அந்த பாத்தியிலிருந்து அடுத்த எங்கேயும் போகாமல் தடுக்காட்டி வைக்கிறது தான் மடை மாறுறது. அப்புறம் பாத்தி மாறி விட்டுட்டு இப்போது மோட்ரு வந்து போட்டு விட்டுட்டேங்க. தண்ணி பாஞ்சதுக்கப்புறம் தண்ணி நிற்கும்போது அந்த தண்ணி ஈரத்துலேயே வந்து நம்ம நாற்று நட்டோம் அப்படின்னா அந்த நாற்று வந்து நல்லா வந்து வேர் பிடிச்சிக்கோங்க. ஒரு தலையை வரைக்கும் டெய்லியும் வந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா தழைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட்டால் போதுமானதாக இருக்கும். அப்புறம் களை வந்து எப்படி நம்ம காட்டில் களை வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி களை எடுத்துக்கலாம். சில காடுகளில் வந்து உடனே வந்து கோரை பில்லெல்லாம் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா ஒரு 20 நாளில் 25 நாள்லேயே வந்து களை எடுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி கூட களை எடுத்துக்கலாம். களை எடுத்து விட விட நல்லா வந்து செடி வந்து நல்லா ஊக்கமாக வளருங்க. நல்லா வந்து பிஞ்சு பூவெல்லாம் வந்து நல்லா வைக்கும். நான் இது வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது உங்களுக்கு வந்து நான் அப்பப்போ வந்து வீடியோவில் வந்து காட்டுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி வந்து வீட்டு தேவைக்கு தேவையான காய்கறிகள் இது எல்லாமே வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் காட்டுறேன். கீரைகள் மட்டும் நாங்கள் போடலை. கீரை வந்து கோழி அதிகமாக இருக்கிறதுனால கீரை போட்டால் ஃபுல்லாக பறிச்சிரும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக இதெல்லாம் தழைஞ்சதுக்கப்புறம் மறுபடி வந்து கிளறி விட்டு கீரை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மற்ற விதைகளும் நாற்று மட்டும் இப்போ ஊனிட்டோங்க. இன்னும் 2 நாள் கழித்து வெங்காயம் அப்புறம் வந்து இன்னும் சில விதைகள்லாம் ஊன வேண்டியது இருக்குது. அதெல்லாம் ஊனலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ பாவை விதை, புடலை விதை இதெல்லாம் வந்து நம்ம டைரெக்டாக ஊன்றதை விட ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு ஊன்னோம் அப்படின்னா அது சீக்கிரத்துலேயே முளைக்குங்க. நல்லா வந்து முளைச்சி வரும். மற்ற விதைகள் வந்து அப்படி ஊற வைக்க தேவையில்லை. ஆனால் பாவை விதையும் புடலங்காய் விதையும் வந்து நம்ம கொஞ்சம் ஊற வச்சு ஊன்னோம்னா கொஞ்சம் முளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து கத்திரி நாற்று வந்து நட்டுட்ருக்காங்க. கத்திரிக்காய் செடி வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்து ஒவ்வொரு பாத்தியாக வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேங்க. அம்மாவும் தோட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து 2 பேரும் வந்து நாற்று வந்து நட்டுட்ருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு organic காக நம்ம குழந்தைகளுக்கு நம்மளே விதையூனி வந்து அதுலேருந்து காய் பறித்து கொடுக்குறது அப்படிங்கிறது தனியான ஒரு சந்தோஷந்தாங்க. vivasayam அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். மருந்தடிக்காமல் organic காக கொண்டு வரும்போது நிறைய சவால்களை சந்திக்க நேரிடுங்க. நிறைய சொத்தைகள், நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து organic காக ஒரு ஹெல்த்தியாக குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நிம்மதியான ஒரு விஷயங்க. முடிஞ்ச வரைக்கும் இயற்கை விவசாயத்தை மீட்டெடுத்து நம்ம குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான வாழ்வு முறையை, உணவு பழக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம கொடுக்கலாங்க. Thanks for வாட்சிங்.